வணக்கம். நம்மளுடைய டிவிகே கட்சியினுடைய தோழர்களுக்கும் விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். சென்சார் போர்டு, அதாவது இன்னைக்கு வந்து படத்தை வந்து தடை பண்ணியிருக்காங்க, தடை வேணும்னே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு வந்து எல்லாருமே குறை சொல்றீங்க. சென்சார் போர்டு வந்து நீங்க வந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அது வந்து இன்னும் ஒன்றிய அரசனுடைய, இந்திய அரசனுடைய தகவல், அதாவது ஒலிபரப்புத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் அந்த சென்சார் போர்டு இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஒரு தணிக்கையை வந்து எந்த அளவுக்கு சென்சார் பண்ண முடியும்னு பண்ணி அவங்க தான் அதை வெளியிடணும், வெளியிட முடியும். மாநில அரசிற்கும் அதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படமும் கூட ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து தான் அனுப்பியிருந்தாங்க. அது கூட இதெல்லாம் பண்ணி தணிக்கை பண்ணி யாரும் குழந்தைகள்லாம் இருக்கக்கூடாது, படம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் பண்ணாங்க. அதுவும் மத்திய அரசு தான் பண்ணுது. இதுவும் மத்திய அரசு தான். இந்த சென்சார் போர்டும் கண்ட்ரோலும் அவங்கள்ட்ட தான் இருக்கு, இங்க மாநில அரசுல கிடையாது. ஆனா என்னன்னா, நேற்றைய முதல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து, எல்லாருமே சொல்லக்கூடாது, சில நபர்கள் வேண்டும்னே வந்து தமிழக அரசு தடை பண்ணிட்டு எங்க மேல பயந்துட்டு எங்களை நினைச்சு இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி வேண்டுமென்றே முதல்வர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. தயவு கூர்ந்து இன்னைக்கு வந்து எவ்வளவோ தகவல் தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துருக்கிறது. நீங்க வந்து கூகுளில் போங்க, சர்ச் பண்ணுங்க, இல்லை ஏஐ ஜெமினிட்ட போய் கேளுங்க, இந்த சென்சார் போர்டு வந்து யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேளுங்க. கேட்டு அது மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கா இல்லை மாநில அரசு கண்ட்ரோல்ல இருக்கா, அது யார் பண்ணிட்டு இருக்காங்கிறது தயவு கூர்ந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்களே எங்களுடைய எல்லா நண்பர்கள் தான் என்ன, அதனால முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. முதல்ல தவறான சில தகவல்களை குழந்தைகளிடம் வந்து பரப்ப வேண்டாம். குழந்தைகள் வந்து இப்பவே வந்து தவறான தகவல்களை பரப்புனீங்கன்னா அவங்க மனசுல வந்து சில விதைகள் வந்து ஆழமாக தவறுதலாக புரிதலுணர்வு ஏற்பட்டு தவறுதலாக சில விஷயங்கள் தெரியும். அதனால உண்மையை சொல்லுங்க, நாங்கள் அது வந்து மறுப்பு இல்லை. அதாவது நாங்கள் வந்து போட்டி போடணும், ஒரு இதை எதிர்க்கணும் அப்படின்னா எங்களோட திராவிட மாடல் நாயகர் வந்து தைரியமாக முன்னின்று எதிர்க்கக்கூடியவரை தவிர இந்த மாதிரி பின்னாடி போய் நின்று செய்யக்கூடிய வேலை அல்ல. இப்போ நீங்க யாரை கொள்கை எதிரியா நினைக்கிறீங்களோ அவங்க தான் இதற்கு காரணம். இப்போ அது திரு விஜய் சார் அவர்கள் வெளியே வந்து யார் இதற்கு காரணம், ஒன்றிய அரசு ஏன் இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, தன்னுடைய கொள்கை எதிரி இப்பயாவது பேர் சொல்லி சொல்லுங்க ப்ளீஸ். நீங்க என்ன இப்ப பாண்டிச்சேரி போனா கூட அங்க இருக்கிற முதல்வரை விட்டுறீங்க, தமிழ்நாட்டு முதல்வரை பத்தி தான் பாண்டிச்சேரியும் பேசிட்டு இருக்கீங்க. எங்க போனாலுமே டிஎம்கே தலைவர் ஸ்டாலின் சார் அவங்கள பத்தி தான் நீங்க பேசுறீங்க. அது வந்து தவறு. நீங்க வேற எதுக்கு எது வேணாலும் சொல்லுங்க.
நாங்கள் இது வந்து தவறான ஒரு தகவலை வந்து வெளியில வந்து தயவு கூர்ந்து பரப்ப வேண்டாம். மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் இந்த சென்சார் போர்டு இருக்கிறது. எல்லாரிடமும் ஏஐ இருக்கிறது, ஜெமினி இருக்கிறது, சாட் ஜிபிடி இருக்கு, கூகுள் இருக்கு. சர்ச் பண்ணுங்க ப்ளீஸ். அதுக்கப்புறம் அதை பற்றி தகவலை பரிமாற்றலாம். தகவலை தேவையில்லாமல் பொய்யான தகவல்களை யாரும் பரப்ப வேண்டாம். அன்பு வேண்டுகோள்.